Sri Drona Astro சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
மகர ராசி. குடும்பஸ்தானத்தில் சனி சந்திரன் சேர்க்கை வார்த்தைகளில் குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. தவறான வார்த்தைகளை பிரயோகப்படுத்தி உங்களுக்கு எதிரிகளை நீங்களே சம்பாதிக்கக்கூடிய யோகம் ஏற்பட்டு அதன் மூலமாக குழப்பங்கள் ஏற்படும். வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. பித்தம் சம்பந்தப்பட்ட குழப்பங்கள் அதிகரிக்கும். நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்க சற்று எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. அபவாத பெயர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சக பணியாளர்களின் தவறுகளை பெரிதுபடுத்தி பேசாமல் இருக்க முயற்சி பண்ணுவது நல்லது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிரிகளின் தொல்லை சங்கடத்தை ஏற்படுத்தும். வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரி, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரி, உங்களுடைய செல்வாக்கு குறைவதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபடுவார்கள், குறைப்பதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபடுவார்கள். அதனால் உங்களுக்கு சற்று மனக்கவலை ஏற்படும். வாக்குவாதங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய நிலையை நிலைநாட்டிக் கொள்வதற்காக நீங்கள் அதிகமாக பேசுகிற மாதிரி இருக்குது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனாவசியமான வாக்குவாதம் ஏற்படும். குழந்தைகளுடன் வாக்குவாதம் ஏற்படும். உடன் பணியாற்றுபவர்களின் தவறுகளை சுட்டிக்காட்டி உங்களுக்கு அவப்பெயர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேண்டாத விஷயத்தில் தலையிடாதீங்க. உங்கள் குடும்ப விஷயத்தில் அடுத்தவங்களுடைய தலையீடு இல்லாமல் பார்த்துக்கோங்க. எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கும். வீட்டிலேயே நிம்மதி இருக்காது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய விஷயத்தில் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாள். ஆரோக்கிய விஷயத்தில் வியாதி இருந்ததுன்னா வியாதி விலகிறதுக்குண்டான நேரம். உடல் சோர்வு குறையறதுக்குண்டான நேரம் இது. அதனால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். சமூக மதிப்பு உயர்வதில் இருந்து வந்த சிக்கல்கள் விலக்கும். ஓரளவுக்கு நல்ல பெயர் ஏற்படுறதுக்குண்டான நேரமாக இருக்குது.